ஹாய் எவ்ரிவான், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So இது இறைவன் குரல் நம்பர் சிக்ஸ். அதில் கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் பார்க்கலாம். கிருஷ்ணருடைய மெசேஜஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம், ஓகேவா? So let's see one by one. Pile selection வைக்கல, ஏன்னா இது வந்து கடவுளுடைய மெசேஜ்ன்றனால எனக்கு என்ன ஒரு நம்பிக்கைன்னா எல்லாருக்கும் ஒரே விதமான மெசேஜ் கொடுக்குறாரு அப்படின்னு, ஓகேவா? Flow with the rhythm. So வாழ்க்கை எப்படி போகுதோ அதுபடி நீங்கள் போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. Allow all the things to take their rightful position on their own so that they can together produce the same effect. Do not judge anything, uh, but flow with the ride. எதையை பற்றியும் யாரை பற்றியும் நீங்கள் எந்த ஒரு முடிவுக்கும் வர வேண்டாம், எந்த ஒரு ஜட்ஜும் பண்ணாதீங்க. இவங்க இப்படி தான், அவங்க அப்படி, இல்லை நான் இப்படி, இந்த மாதிரியான எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் இருக்க வேண்டாம். என்ன நடக்குதோ கரண்ட் சுச்சுவேஷனில் அதை நோக்கி அப்படியே நீங்கள் போயிட்டே இருங்க. உங்களுடைய முயற்சியை மட்டும் போட்டுகிட்டே இருங்க. ஸோ அப்போது சரியான விஷயம் சரியான நேரத்தில் சரியான இடத்துல வந்துட்டு அதுவே வந்து அதுக்கே உரிய ஒரு எஃபர்ட்டில் அது வந்து நடக்கும், ஓகேவா? அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுதான் வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்குதோ முரண்பாடு அற்ற ஒரு மனதோடு அதை அக்செப்ட் பண்ணுங்க அப்படின்றது தான். அதோட முரண்படும் போது தான் மன நிம்மதி போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது, ஓகேவா? ஸோ அமைதியாக விட்டுருங்க. உங்களுடைய ஆசைகள் அதுக்காக விடுங்கணும்லாம் சொல்ல வரல, அமைதியாக விட்டுருங்க. உங்களுக்கு நீங்கள் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அதை விட்டுட்டு அப்படியே அதை அந்த தாட்டை மட்டும் வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. அதுவாக அதுக்கான நேரம் வரும்பொழுது உங்களுக்கு நடக்கும், ஓகேவா? So charity, give what has been asked of you. I feel இங்கே என்ன தெரியுதுன்னா, சில பேருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னா ஹெல்ப் பண்ணுங்கள். எந்த விதத்துலனாலும் நீங்கள் வந்துட்டு ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த விதத்தில் உங்களால் முடிஞ்ச விதத்தில் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்ற ஒரு மெசேஜ். உங்களுக்கான ஒரு மாற்றம் வந்து வாழ்க்கையில் ஏற்பட போகுது. புதிய வாழ்க்கையாக வந்துட்டு வாழ போகிறீங்க, ஓகேவா? ஒரு மாற்றம். அண்டு அதாவது Bring about that change that comes with the destruction and sow the seeds now for the future. பழசெல்லாம் விட்டுட்டு புதிய வாழ்க்கைக்கான விதையை விதைக்க சொல்கிறார். ஓகேவா? பாஸ்டில் நடந்ததெல்லாம் விட்டுருங்க அப்படின்னா எல்லாத்தையும் மறந்து வெளியே வரணுமா? அப்படி கிடையாது. அதிலே நிறைய மீனிங் இருக்குது. உங்கள் சுச்சுவேஷனுக்கு எது பொருந்ததோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். மேபி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாஸ்டில் நிறைய ஃபைட் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபைட்டே நினச்சிட்டு நீங்கள் ஸ்டக்காகி இருக்கிறதுக்கு பதிலாக அதை மறந்து அதை மன்னிச்சு அந்த ஃபைட்லேருந்து வெளியே வந்துட்டு நீங்கள் ஒரு நியூ பிகினிங்காக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஏற்படுத்திக்கலாம். ஈகோ இஷ்யூஸ் இருந்தால் அந்த ஈகோ இஷ்யூ அழிச்சிருங்க. ஓகேவா? அதெல்லாம் தேவை கிடையாது. ஸோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய கட்டத்தை நோக்கி நீங்கள் போங்க அப்படின்றத ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஓகே, அண்ட் பி ஓப்பன், ஓப்பனாக இருங்க. Okay, God and blessings come in unexpected ways. Be open to receive them. எப்போ வந்து கடவுள்கிட்ட இருந்து பிளெஸ்ஸிங்ஸ் எப்படி வரும் அப்படின்றதே தெரியாது. ஸோ அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஓப்பனாக இருங்க. எதிர்பார்த்துட்டே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே ஆரம்பிச்சாரு, நீ உன் வேலையை மட்டும் பண்ணிட்டே இரு. அதாவது கிருஷ்ணருடைய வார்த்தைகள் நம்ம மகாபாரதத்தில் உள்ள சென்டென்ஸ்ன்னு பார்த்துருப்போம். பலனை எதிர்பாராதே, உன் கடமைகளை செய், பலனை எதிர்பாரா. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு மெசேஜஸில். வெரி ஃபைன், எக்ஸலண்ட்டாக போயிட்டு இருக்கு. Selection, what you choose becomes your destiny. Choose wisely. உங்களுக்கான வாய்ப்புகள் தரேன்றாரு. அதில் நீ உனக்கு உன்னுடைய இலக்கை நோக்கி நீ போகக்கூடியதை பற்றி நீ வந்து சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. டஃப் டைம்ஸ் வந்து ஒரு முடிவுக்கு வருது. ஸோ என்னெல்லாம் நடந்ததோ அதை அப்படியே let it be, let go, அதை let go பண்ணிவிடுங்க. ஓகேவா? இந்த பேட் டைம்ஸ் நடந்திருக்கும் இல்லையா, அதுவுமே உங்களை விட்டு போயிடும். கவலைப்பட வேண்டாம், don't worry. So அதாவது எல்லாம் முடிஞ்சு போச்சோ அப்படின்னு இடிஞ்சு உட்காந்துருக்கீங்களா? அது என்ன அப்படின்னா ஒரு ரீக்ரோத்து, மறுபடியும் நீங்கள் முளைச்சி வர்றதுக்கான ஒரு டைம் பீரியட் தான் உங்கள் லைஃப்பில் வந்துட்டு ஒரு ரீக்ரோத். உங்கள் டஃப் டைம்ஸ் முடிஞ்சு ஒரு வளர்ச்சி இருக்க போகுது. ஓகேவா? ரீக்ரோத்து, ரீஜென்ரேஷன், வளர்ச்சி இருக்க போகுது. ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று பார்த்துடலாம். ஃபைனலாகும் போது இந்த எண்டும் வருது. ரொம்ப அருமையாக இருக்குது. Okay, so don't miss this video. ரொம்ப வந்து அப்படியே ரொம்ப ரெசனேட் ஆகி போயிட்டுருக்கு. Everything has to end someday. Be prepared. Okay, preparation will bring desired results. எதுக்கும் தயாராக இருங்க. ஓகே, எல்லா கஷ்டங்களும் வந்து உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வருது. உங்களுக்கான மாற்றங்களுக்காக நீங்கள் வந்து தயாராக இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. So very nice. Thank you for வாட்சிங். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? So I meet in my next video. Take care. Bye.